வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருச்சி மாவட்டம் வையம்பட்டி ஊராட்சியில் இயங்கி வரும் சூர்யா நினைவு அறக்கட்டளை சூர்யா பாராமெடிக்கல் கேட்டரிங் கல்லூரியின் 10ஆம் ஆண்டு பட்டமளிப்பு மற்றும் பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அது பார்மசிஸ்டாக இருந்தாலும் சரி, அது லேப் டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு மருத்துவம் என்று சொல்ல முடியும். வெறும் தனிப்பட்ட ஒரு மருத்துவரால் மட்டும் அதை அனைத்தையும் செய்து விட முடியுமா என்று சொன்னால், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய கரத்தை வலுப்படுத்தினால் தான் செய்ய முடியும். ஆக அப்படிப்பட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற செவிலியர்களாக இருந்தாலும் சரி, பார்மசிஸ்டாக இருந்தாலும் சரி, அல்ல லேப் டெக்னீஷியன் உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்டரிங் என்று வரும்போது ஏதோ உணவு தயாரித்து அதை பரிமாறணுங்கிறதோடு நின்றுவது கிடையாது. கேட்டரிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் வரக்கூடியவர்களை வரவேற்பதிலிருந்து ஒட்டுமொத்தமாக அந்த ஹோட்டலினுடைய மேனேஜ்மெண்டை நிர்வகிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பை கற்றுத்தரக்கூடியதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறது, அடங்கியதுதான் இந்த துறை. ஆக அதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கும், குறிப்பாக இன்றைக்கு பணியாணையை பெற வருகை தந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கும், இனி வருங்காலத்தில் ஒவ்வொரு மாதத்தில் சம்பளம் என்று வரும் பொழுது நீங்க எதோ சூர்யா ஸ்கூல் கொடுக்க போறதில்லை, உங்களுடைய பெத்தவங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கு தான் நீங்க தர போறீங்க. ஆக உள்ளபடியே உங்களுடைய பெத்தவங்களுக்கு நீங்கள் நன்றி கடனை திருப்பி செலுத்தக்கூடிய மாதமாக அடுத்த மாதத்திலிருந்து அமையவிருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டுகள் மட்டுமல்ல, உங்களை பார்த்து அந்த கிராம பகுதியை சார்ந்த இளைய சமுதாயம் நாமும் இது போன்று படிக்க வேண்டும், நானும் இது போன்ற ஒரு லேப் டெக்னீஷியன்களாகவோ அல்லது பார்மசிஸ்டர்களாகவோ அல்லது இது போன்ற செவிலியர்களாக வந்துட வேண்டும். கேட்டரிங் என்று வரும்போது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நான் உள்வாங்கிக் கொண்டு நாம் அதில் மிக சிறந்த இடத்தில் வர வேண்டும் என்று மற்ற இளைய சமுதாயம் நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தூதுவர்களாக இன்றைக்கு நீங்கள் மாறி இருக்கிறது. அதற்கு உங்களுடைய பாராட்டு. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு பாடம் நடத்திய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 10 ஆண்டு மட்டுமல்ல, இது 100 ஆண்டுகளை கடந்து இந்த சூர்யா பவுண்டேஷன் நடைபெற வேண்டும், வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.